அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளில் வந்துள்ள செய்திகளை பார்க்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் 22ஆம் திருத்த சட்டம் மூலம் வர்த்தமானி வெளியானது. அரசமைப்பின் 22வது திருத்த சட்டம் மூலம் தொடர்பான வர்த்தமானி நேற்று வெள்ளிக்கிழமை வெளியானது. ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைய இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். வெளியான வர்த்தமானியால் தேர்தலுக்கு தடை ஏற்படாது, தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. உலகம் முழுவதும் முடங்கியது மைக்ரோசாப்ட் விண்டோஸ். வங்கி, விமான, பங்கு சந்தை சேவைகள் கடும் பாதிப்பு. யாழிலிருந்து கதிர்காமம் சென்ற பேருந்து மூதூரில் தடம் புரண்டது. 30க்கும் மேற்பட்டோர் காயம், அதிக அளவானவர்கள் சிறார்கள் என்கிறதான ஒரு படத்துடன் கூடிய செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்க நேரிடும் வர்த்தகர்களுக்கு அமைச்சர் எச்சரிக்கை. வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற சட்டம் தேவை வலியுறுத்தி யாழில் போராட்டம். அரசமைப்பு திருத்தம் குறித்து அச்சம் வேண்டாம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தேர்தல் கண்காணிப்பில் 8000 முகவர்கள் பௌரர் அமைப்பு என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதியை விமர்சிப்போர் பகிரங்க விவாதத்துக்கு வருக சவால் விடுகிறார் ரஞ்சித். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த 2 வருடங்களில் முன்னெடுத்த சரியான பொருளாதார செயற்திட்டத்தினாலேயே நாட்டின் உறுதித்தன்மையை ஏற்படுத்த முடிந்தது. இது தொடர்பாக எதிர்மறையான ஆதாரமற்ற போலியான அறிக்கைகளை வெளியிடும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், பொருளாதார நிபுணர்கள் பொது மேடையில் பகிரங்க விவாதத்திற்கு வருக என்பவாறு அந்த செய்தி தொடர்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். இரு வீடுகளில் அதிகாலையில் தங்க நகைகள் பணம் திருட்டு. தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் வேட்டை திருவிழா சிறப்பு நடந்தது என்கிறதான ஒரு செய்தி. எமது பண்பாட்டை உள்வாங்காமல் தமிழ் தேசிய அரசியல் வலுப்பெறாது, ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டு. சர்வதேச விமான நிலையமாக கிங்குரக்கொடை மாறுகின்றது, நிர்மாண பணிகள் நேற்று ஆரம்பம். சென்ட் மேரிஸ் முன்பள்ளி சிறுவர் திறனாய்வு விழா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சந்நிதியான் ஆசிரமத்தில் வாராந்த நிகழ்வு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. ஆசியின் முன்னாள் பிரதமர் மஹிந்தவுடன் சந்திப்பு. தொடர்ச்சியாக தமிழக செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்தது திமுக அரசு. நாளை நாம் தமிழர் கட்சி போராட்டம்.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 40,018 கன அடியாக அதிகரிப்பு. மின்சார கட்டணம் உயர்வு 25ஆம் தேதி ஆர்ப்பாட்டம், தேமுதிக அறிவிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கூலிப்படை கலாசாரத்துக்கு அரசு முடிவு கட்ட வேண்டும். 4 சட்ட திருத்தங்களுக்கு ஆளுநர் ரவி அனுமதி என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். சென்னையிலிருந்து 800 பேருடன் சொகுசு கப்பல் காங்கேசன்துறை வந்தது. இந்தியாவின் சென்னையை சேர்ந்த சுற்றுலா சொகுசு கப்பல் ஒன்று நேற்று வெள்ளிக்கிழமை காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடைந்தது. நெடுந்தீவு ஆம்புலன்ஸ் படகில் குழந்தையை பிரசவித்த தாய். நெடுந்தீவு கடலில் பெண்ணொருவர் குழந்தையை பிரசவித்துள்ளார். கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் தொடர்ச்சியாக அந்த செய்தி தொடர்கின்றது என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நெடுந்தீவில் கடற்கரையோர பிரதேசங்களில் சிரமதானம். இனியும் ஏமாற்றப்படாமல் தமிழருக்கு தீர்வு வேண்டும், யாழ் வணிகர் கழகம் வலியுறுத்து. வீதியில் மரம் வீழ்ந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. 100 கிலோ மாட்டிறைச்சி கடத்திய இருவர் புங்குடுதீவில் கைது. முட்கிழுவை முள்குத்தி மூதாட்டி உயிரிழந்தார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஓமானில் கப்பல் விபத்து, கேப்டனான இலங்கை தமிழர் இன்னமும் மீட்கப்படவில்லை. இணைய மோசடி மூலம் பெறப்பட்ட ரூபாய் 5000 கோடி 46 வங்கி கணக்குகளில் நீதிமன்றக்கு போலீசார் அறிவிப்பு. நாட்டில் இணையமூடாக சட்டவிரோதமான முறையில் நிதி கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்ளப்பட்ட 46 கணக்குகளில் 5000 கோடி ரூபாய் பணம் இருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்ற விசாரணை பிரிவின் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் அதிகாரிகள் கண்காணிப்புக்கு உட்படுவர் மனித உரிமைகள் ஆணைக்குழு. அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலை குறைப்பு என்கிறதான ஒரு செய்தி. தேர்தல் திகதி அறிவிப்பு தாமதத்தால் சிக்கல் இல்லை, மகிந்த தேசப்பிரிய தெரிவிப்பு. சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரம் தலையிட்டது மனித உரிமைகள் குழு. விசக்கடியால் பாதிக்கப்பட்டவரை சாவகச்சேரி ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அங்கு சிகிச்சை வழங்குவதற்கு யாரும் இருக்கவில்லை என்று கூறப்பட்டது. இந்த விடயத்தில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய பணிமனை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. போதைப்பொருள் குற்றம் 789 சந்தேக நபர்கள் கைது. எதிர்பார்த்த இலக்கை எட்டியதும் வரி சலுகையை வழங்குவோம் நிதி ராஜாங்க அமைச்சர் என்கிறதான ஒரு செய்தி. மசாஜ் நிலையங்களில் 7 பெண்கள் கைதாகினர். மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த 2 விடுதிகளில் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பில் 7 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 10இல் 4 குடும்பங்கள் உணவு நெருக்கடியில் உலக உணவு திட்டம் தெரிவிப்பு. பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை படிப்படியாக மீண்டு வருகின்ற போதிலும் நாடளாவிய ரீதியில் 10இல் 4 குடும்பங்கள் தமது அன்றாட வாழ்வாதார உணவு தேவையை பூர்த்தி செய்ய பல்வேறு மாற்று வழிமுறைகளை கையாளும் நிலை தொடர்வதாக உலக உணவு திட்டம் சுட்டிக்காட்டியுள்ளது. குடியகல்வு பணிமனையில் நேற்று பதற்ற நிலைமை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கர்ப்பவதிகள் குழந்தைகளிடையே நீரிழிவு நோய் தாக்கம் அதிகரிப்பு. கடந்த 10 ஆண்டுகளில் கர்ப்பவதி தாய்மார் மற்றும் சிறு குழந்தைகளிடையே நீரிழிவு நோய் பாதிப்பு அதிகரித்துள்ளது என்று சுகாதாரத்துறையினர் சுட்டிக்காட்டினர் என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தேர்தல் ஆணைக்குழுவின் தாமதம் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது, ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு.
பார்வையற்றோர் வாக்களிக்க ஜனாதிபதி தேர்தலில் வசதி, தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. பார்வையற்றோர், செவித்திறன் குறைபாடுடையோர் முதன்முறையாக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் வசதியை ஏற்படுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. பேருந்து மோதி ஒருவர் படுகாயம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. 1350 உள்ளூராட்சி ஊழியர்களுக்கு ஒரே நாளில் நிரந்தர நியமனம். 1350க்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி மன்ற ஊழியர்களுக்கு ஒரே நாளில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் நிரந்தர நியமனம் வழங்கியுள்ளார். சுவாமி விபுலானந்தரின் மகா சமாதி தின நிகழ்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பௌதிகவியல் பரிசோதனை கருத்தரங்கை துணைவேந்தர் பார்வையிட்டு பாராட்டினார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. குளவிக்கொட்டுக்கு இலக்கான முதியவர் ஒருவர் உயிரிழப்பு. உலக செய்திகள் பக்கத்தில் நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். கடவுள் என் பக்கம் இருந்ததால் துப்பாக்கி சூட்டில் தப்பினேன், டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறார். என் பக்கம் கடவுள் இருந்தார், அதனால் துப்பாக்கி சூட்டிலிருந்து தப்பித்து உங்கள் முன் உயிருடன் உரையாடுகிறேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் உருக்கமாக தெரிவித்துள்ளார். ஸ்டேலின் தீவிர தாக்குதலில் 24 மணி நேரத்தில் 54 பேர் பலி. வணிக வளாகத்தில் தீ விபத்தில் 16 பேர் பலி. பங்களாதேஷ் பயணத்தை தவிர்க்குமாறு எச்சரிக்கை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ஜப்பானில் வினோத சட்டம், மக்கள் பதற்றம் மன அழுத்தத்திலிருந்து விடுபட புதிய சட்டம் ஒன்றை ஜப்பான் அறிமுகம் செய்துள்ளது. ஜப்பானில் குறித்த ஒரு மாவட்டத்தில் உள்ளூர்வாசிகள் உடல் மனநலத்தை காக்கும் பொருட்டு ஒரு நாளுக்கு ஒரு முறையாவது அவர்கள் சிரித்திட வகை செய்யும் வகையில் புதிய சட்டம் ஒன்று அந்த மாகாணத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போரை உடன் நிறுத்த வேண்டும் என்கிறதான ஒரு செய்தி. வலது காதில் பேண்டேஜ் அணிந்து டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அவை உலக செய்திகள் பக்கத்தில் வெளியான செய்திகள். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். தேர்தல் முறைகேட்டை கண்டுகொள்ளாத அதிகாரிகளின் மீது வழக்கு தொடர்வோம், தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் எச்சரிக்கை. நாடளாவிய ரீதியில் நடக்கும் தேர்தல் முறைகேடுகள் தொடர்பில் தேர்தல் சட்டங்களுக்கு அமைவாக செயற்பட வேண்டிய அரசு அதிகாரிகள் பாராமுகமாக செயற்பட்டால் அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் எச்சரித்துள்ளன. உலக பாரம்பரிய சின்னமாக மகாவம்சம் நூல் அறிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. ஆம்புலன்ஸ் மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் உயிரிழப்பு. ராஜபக்சக்களின் ஆதரவு பெற்றவரை நாம் தேர்தலில் ஆதரிக்க மாட்டோம், சம்பிக்க ரணவக்க எம்பி என்கிறதான ஒரு செய்தி. தாய்லாந்துடனான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தால் பகிரங்கம். இலத்திரனியல் கடவுச்சீட்டுக்கு இலங்கையர்கள் விண்ணப்பிக்கலாம் என்கிறதான ஒரு செய்தி. ரயில் மோதி ஒருவர் பலி. ஜனாதிபதியின் சூழ்ச்சிகளுக்கு தேர்தல் குழு அகப்படக்கூடாது, ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்து. கோழிறைச்சி முட்டை சீனாவுக்கு ஏற்றுமதி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இறுதிப்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ரூபாய் 2 லட்சத்தை நெருங்கியது ஒரு பவுன் தங்கத்தின் விலை. பாடசாலை இணையதளங்கள் மீதான சைபர் தாக்குதல் குறித்து விசாரணை. நாட்டில் 7 முன்னணி பாடசாலைகளின் இணையதளங்கள் மீதான சைபர் தாக்குதல் தொடர்பில் கணனி அவசர தயார் நிலை குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்டம் கண்டிப்பாக பயன்படுத்தப்படுமாம் என்கிறதான ஒரு செய்தி. பேராதனை பல்கலைக்கு புதிய துணைவேந்தர். இந்த ஆண்டு 87,000 மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பம் என்கிறதான ஒரு செய்தி.
தொழில் முயற்சியாளர்கள் பலப்படுத்தப்பட வேண்டும், ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. பாடசாலைகளை மூடுவதற்கு புலிகள் இடமளிக்கவில்லை, ஆசிரியர் சங்கங்கள் மீது அமைச்சர் சாடல். பாதாள கும்பலை சேர்ந்த 2347 பேர் இதுவரை கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. இவை ஈழநாட்டு பத்திரிகையில் இன்றைய பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான செய்தி: 22வது திருத்தம் வர்த்தமானி வெளியீடு. ரணில் விஜயதாச இடையே முருகல் நிலை முற்றியது. நீதியமைச்சரின் பணிப்புரையை மீறி நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்திய ஜனாதிபதி. நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவின் பணிப்புரையை மீறி தனது நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி 22வது திருத்த சட்டத்தை வர்த்தமானியில் வெளியிட்டார் ஜனாதிபதி ரணில் என்கிறவாறு அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் காலமானார் என்கிற செய்தி. காங்கிரஸ் துறையில் இந்தியாவின் உல்லாச கப்பல். 22வது திருத்தம் குறித்த வர்த்தமானி அறிவித்தலால் ஜனாதிபதி தேர்தல் நடப்பது தடைப்படாது, தேர்தல்கள் ஆணையாளர் சமன் சி ரத்நாயக்க. வவுனியாவில் திடீரென உடைந்து விழுந்த வீடு, அதிர்ஷ்டவசமாக தப்பிய இருவர் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. ஒரே ஒரு தேர்தல் மட்டுமே இவரிடம் நடாத்தப்படும், அமைச்சர் பந்துல குணவர்த்தன. ஜாலிலிருந்து கதிர்காமம் பயணித்த பேருந்து விபத்து, 50க்கும் மேற்பட்டோர் காயம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஊர்காவத்துறையில் பசுமாட்டு இறைச்சிக்காக வெட்டியவர் கைது. பரீட்சைக்கு செல்ல மறுத்த மாணவி விபரீத முடிவெடுத்த தாய் உயிரிழப்பு. பணத்தரிப்பில் சம்பவம். ஜனாதிபதி தேர்தலில் அரசு உத்தியோகஸ்தர்கள் கண்காணிக்கப்படுவர், மனித உரிமை ஆணைக்குழு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. குழந்தைகள் கர்ப்பிணி பெண்களிடையே அதிகரிக்கும் நீரிழிவு, சுகாதாரத்துறை எச்சரிக்கை. 87,000 மாணவர்கள் பல்கலைக்கு விண்ணப்பம், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு. உணவின்றி தவிக்கும் இலங்கை மக்கள், உலக உணவு திட்டம். அதிகரிக்கப்படும் மொத்த வரி வருமானம் அரசாங்கத்தின் அடுத்த இலக்கு. ஏற்றுமதி தடைகளை நீக்கியது சீன அரசாங்கம். அனுர ஜப்பான் விஜயம். அத்தியாவசிய பொருட்களின் விலை சதோசாவில் குறைப்பு போன்ற செய்திகளும். தேசிய அணியில் இணைந்த மகாஜனா வீராங்கனைகள் நால்வர் என்கிறவாறு காணப்படுகிறது. குண்டு போடுதலில் வெள்ளிப்பதக்கம். 48வது தேசிய மட்ட தடகள போட்டியில் ஆண்களுக்கான குண்டு போடுதலில் வடமாநிலத்தை பிரதிநிதித்துவம் செய்த எஸ் மிதுன்ராஜ் வெள்ளிப்பதக்கத்தை கைப்பற்றியுள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. பளுதூக்கல் போட்டியில் மகாஜனாவுக்கு 9 பதக்கங்கள். குஜராத் டைட்டன்ஸ் அணியை விலைக்கு வாங்கும் அதானி குழுமம். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள் ராஜபக்சக்களே, சம்பிக்க ரணவக்க பகிரங்கம். தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்படலாம், தெங்கு செய்தியாளர்கள் எச்சரிக்கை. 42 மில்லியன் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இருவர் கட்டுநாயக்கவில் கைது. பாடசாலைகள் மீதான சைபர் தாக்குதல் விசாரணைகள் ஆரம்பம். 22வது திருத்தம் வர்த்தமானி வெளியீடு. 350 கிராமங்களில் அபிவிருத்தி வேலை திட்டம் என்கிற செய்தி. நிறைவு விழாவும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் என்கிற ஒரு செய்தி. சாதன தின மாணவர்களுக்கான இலவச கருத்தரங்கு. தெல்லிப்பளையில் இடம்பெற்ற இலவச நடமாடும் சேவை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
விவசாய மாதிரி கிராமம் விவசாய அமைச்சர் பங்கேற்பு. வழங்கப்படும் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும். யாழில் கையெழுத்து போராட்டம். யாழ் ரோயல் பிளேஸ் யாழ் ரோயல் பிளேஸ் அடிக்கல் நாட்டி வைப்பு என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது 48 மணி நேரத்தில் மரணத்தை ஏற்படுத்தும் புதிய வகை வைரஸ் குஜராத்தில். வேட்டி கட்டிய முதியவருக்கு அனுமதி மறுத்த ஷாப்பிங் மாலுக்கு சீல், அரசு அதிரடி. தொடர் அத்துமீறலில் வடகொரியா தென்கொரியாவில் குவியும் ராட்சத பலூன்கள். தகவல் தொழில்நுட்ப கோளாறு, விமான வங்கி சேவைகள் சர்வதேச அளவில் ஸ்தம்பிதம். பாரிய தகவல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சர்வதேச அளவில் வங்கிகள், விமான சேவைகள், ஊடக நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன என்கிற செய்தி. ஜோ பைடன் நெதன்யாகு சந்திப்பு, அமெரிக்க தூரம் அருகே ட்ரோன் தாக்குதல். அடுத்த அறிவிப்பு வரும் வரை ஆர்ப்பாட்டங்களுக்கு கென்யாவில் தடை. பங்களாதேஷில் தொடரும் வன்முறை, அரசு தொலைக்காட்சி அலுவலகத்துக்கு தீ வைப்பு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. பக்கவாத நோய் அறிகுறி இருந்தால் விரைவில் வைத்தியசாலையை நாடுங்கள் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. குடிநீர் நெருக்கடியால் அவதியுறும் கல்லாறு மக்கள். காற்றுடன் கூடிய காலநிலை, முறிந்து விழும் மரங்களால் பயணிகளுக்கு ஆபத்து. கால்நடைகளின் உறைவிடமான சந்தை கட்டடம். மயக்க மருந்தை பயன்படுத்தி திருடர்கள் கைவரிசை, சந்தேகத்தில் இருவர் கைது. மேய்ச்சல் தரவை இன்மையால் கால்நடை வளர்ப்பாளர்கள் தவிர்ப்பு என்கிற செய்தி. போசாக்கு குறைபாடு, சிறுவர்களிடையே அதிகரிப்பு. சாவச்சேரி வைத்தியசாலை விவகாரம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பிய மனித உரிமை ஆணைக்குழு. ஒரு முட்டை மூலம் உற்பத்தியாளர்கள் 25 ரூபாய் லாபம் பெறுகின்றனர், முட்டை வர்த்தக சங்கம் குற்றச்சாட்டு. பொலன்னறுவை உள்ளூர் விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்ற நடவடிக்கை. போலீஸ் மா அதிபர் நியமனம் தொடர்பான வழக்கு 24ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்கின்ற செய்தி காணப்படுகிறது. சாவச்சேரி வைத்தியசாலையில் கடந்த 17ஆம் தேதி இரவு வெளி நோயாளர் பிரிவில் வைத்தியர்கள் தாதிகள் இருக்கவில்லை என ஊடகங்களில் வெளியான செய்திகளின் அடிப்படையில் மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் தானா கனகராஜ் வைத்தியசாலை அத்தியட்சர் உள்ளிட்டோரிடம் விளக்கம் கோரியுள்ளார் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இலங்கை அரசை கண்டித்து ராமேஸ்வரத்தில் ஆர்ப்பாட்டம் போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கிறது. இவைதான் இன்றைய வலம்புரியினுடைய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். திடீரென உடைந்த வீடு, இருவர் அருந்தப்பு, வவுனியாவில் சம்பவம் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. யாழிலிருந்து சென்ற பேருந்து கவிழ்ந்து விபத்து, 30க்கும் மேற்பட்டோர் காயம். தமிழரசு கட்சியின் வழக்கு தொடர்ந்தும் இழுபறிக்குள், பதில் மனு தாக்கல் செய்யுமாறு நீதிமன்றம் நேற்று உத்தரவு. இலங்கை தமிழரசு கட்சியின் நிர்வாக தெரிவுக்கு எதிராக திருகோணமலை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் 4 தரப்பினர் பதில் மனு தாக்குதல் செய்துள்ள நிலையில் மிகுதி 4 தரப்பினரையும் பதில் மனுவை தாக்கல் செய்யுமாறு தெரிவித்துள்ள நீதிமன்றம் ஜூலை 30ஆம் தேதி வரை அவகாசம் வழங்கியுள்ளது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. 22ஆம் திருத்தம் வர்த்தமானியில் ஜனாதிபதி தேர்தல் ஜூலை 26ஆம் திகதி நாள் நிர்ணயமாகும் என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. குழந்தையை கைவிட்டு குடும்ப பெண் ஓட்டம், கணவன் வழங்கிய முறைப்பாட்டுக்கமைய பெண்ணும் காதலனும் விளக்கமறியல் என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தலில் சர்வதேச கண்காணிப்பு. சாவகச்சேரி மருத்துவமனையில் கடமை நேரத்தின் போது மருத்துவர்கள் எங்கே? விசையந்து கடிக்கு சிகிச்சையின்மை விளக்கம் கோரி கடிதம். சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் கடந்த 17ஆம் திகதி இரவு மருத்துவர்கள் தாதியர்கள் கடமையில் இல்லாமை தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழு விளக்கம் கோரி கடிதம் அனுப்பியுள்ளது. சொகுசு கப்பல் வந்தது யாழுக்கு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கடற்தொழிலுக்காக சென்ற 4 மீனவர்களை காணவில்லை என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். எலும்பு துண்டுகளை வீசி உரிமைகளை பறிக்காதீர், இலங்கை ஆசிரியர் சங்கம் கொதிப்பு. பாடசாலை தரிசிப்பு என்ற போர்வையில் அதிபர் ஆசிரியர்களின் உரிமைகளை மழுங்கடிக்க செய்யும் முயற்சியில் கல்வி அமைச்சின் அதிகாரிகள் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. கல்வியை காப்பதில் புலிகள் சிறந்தவர்கள், மனுஷ நாணயக்காரர் தெரிவிப்பு. இந்தியாவின் பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் அலிசாப்ரி மீண்டும் உறுதி. ரணிலின் வேலை திட்டம் விவாதத்துக்கு வாருங்கள், நிதி ராஜாங்க அமைச்சர் அழைப்பு. தேர்தலுக்கு நிதி ரெடி, நிதியமைச்சர் தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இலக்கை எட்டினால் வரிச்சலுகை தாராளம். 22 நிறைவேறினால் மகிந்த இறங்குவார் என்கிறதான ஒரு செய்தி. ராஜபக்சக்களின் அணிக்கு ஒத்துழைப்பு வழங்கும் சம்பிக்க அணித்தரம். உணவு தேவை பூர்த்திக்கு மாற்று வழி தேடும் மக்கள், இலங்கை நிலைவரம் குறித்து உலக உணவு திட்டம் சுட்டிக்காட்டு. பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை படிப்படியாக மீண்டு வருகின்ற போதிலும் நாடளாவிய ரீதியில் 10 குடும்பங்களில் 4 குடும்பங்கள் தமது அன்றாட வாழ்வாதாரம் மற்றும் உணவு தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பல்வேறுபட்ட மாற்று வழிமுறைகளை தேடுகின்றனர் என்று உலக உணவு திட்டம் சுட்டிக்காட்டியுள்ளது. சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் தாய்லாந்துடன் கைச்சாத்து. பிணையில் விடுவிப்பு. சுகாதார அமைச்சர் யாழ்ப்பாணத்தில் பங்கேற்ற கலந்துரையாடலில் குழப்பம் விளைவித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபர் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தால் 75,000 ரூபாய் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார் என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கனடா வரும் மாணவருக்கு வதிவிட உரிமை கிடையாது. மாணவர் விசாவில் கனடாவுக்கு வருபவர்களுக்கு நிரந்தர வதிவிட உரிமை வழங்கப்படும் என்பதற்கு எந்தவித உறுதியும் இல்லை என கனடிய குடிவரவு குடியகல்வு அகதிகளுக்கான அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். குடத்தனையில் கை கொண்டு மீட்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஆனைக்கோட்டை அகழ்வாய்வு நிறைவு நிகழ்வு என்று விவசாய மாதிரி கிராமம் ஆழ்வாய் கிழக்கில் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நாய்களுக்கு இலவச கருத்தடை. தேர்தலில் முறைகேடுகள் இடமளிப்பில் சட்டம் பாயும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் எச்சரிக்கை. தேர்தல் சட்டங்களுக்கு மதிப்பளிக்காது அரசு அதிகாரிகள் பாராமுகமாக செயற்பட்டால் அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடுவோம் என்று தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் எச்சரித்துள்ளன. காலநிலை மாற்ற இடர்கள் தவிர்ப்பதற்கு அமெரிக்கா உதவி. மரபுரிமை சின்னமாக மகாவம்சம் என்கிறதான ஒரு செய்தி. விசேட தேவையுடையோர் வாக்களிப்பதற்கு ஏற்பாடு. கோழி முட்டைகள் சீனாவுக்கு ஏற்றுமதி.
மன்னார் மருத்துவமனையில் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு சுகாதார அமைச்சரிடம் தெரிவிப்பு. மன்னார் மாவட்ட மருத்துவமனையில் பல்வேறு குறைபாடுகள் இருப்பதாகவும் மருத்துவர்களுக்கு மருந்துகளுக்கு கூட தட்டுப்பாடு நிலவுவதாகவும் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்ரனவிடம் எடுத்துரைக்கப்பட்டது. மாட்டிறைச்சி கடத்தியோர் மக்களால் மடக்கி பிடிப்பு. சுத்திகரிப்பு இயந்திரம் திருத்தி தாருங்கள். வன்னிரிக்குளம் மகாவித்தியாலயத்தில் குடிதண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரம் பழுதடைந்துள்ளதன் காரணமாக மாணவர்கள் குடிதண்ணீர் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. அஸ்வெசும கொடுப்பனவு விநியோகம். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தேசிய மட்ட விளையாட்டுப் போட்டிகள் யாழ் மாணவர்கள் சாதனை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இலங்கையின் அபிவிருத்திக்கு ஜப்பானின் திட்டங்கள் புத்துயிர். சிறுபோக விவசாயிகளின் பசனை மானியம் வைப்பு என்கிறதான ஒரு செய்தி. மேய்ச்சல் தரவையின்றி அவதியுறும் கால்நடைகள். புங்குடுதீவில் பசு கொலை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். இலங்கை அரசை கண்டித்து ராமேஸ்வர மீனவர்கள் திரண்டு போராட்டம். ஜப்பானுக்கு பயணமான அனுர என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய இன்றைய பிரதான செய்தி: அரசமைப்பின் 22வது திருத்தம் குறித்த வர்த்தமானி அறிவித்தலால் தேர்தலுக்கு தடை ஏற்படாது, தேர்தல் ஆணையாளர் நாயகம் ஷமன் ஸ்ரீ ரத்நாயக் என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதியின் பணிப்புரை ஏற்பு, அமைச்சரின் உத்தரவு நிராகரிப்பு, 22வது திருத்தம் வர்த்தமானியில் வெளியீடு. ஒரு முட்டையில் 25 ரூபாய் லாபம் என்கிற ஒரு செய்தி. ஜப்பானில் அனுரகுமார. யாழிலிருந்து கதிர்காமம் சென்ற தனியார் பேருந்து கவிழ்ந்த விபத்து, 32க்கும் மேற்பட்டோர் காயம். மீன்பிடிக்க சென்ற 4 மீனவர்கள் மாயம். ஸ்ரீதரன் மாவையின் பதில் தாமதம். இழுபறியில் தமிழரசுக் கட்சி வழக்கு. மொட்டு ரணில் பேச்சு தோல்வி, தனி வேட்பாளர் நிறுத்த முனைப்பு. மொட்டின் அதிகாரம் ரணிலின் பிடிக்குள், பலமுழக்கிறதா ராஜபக்ஷ குடும்பம். சத்திர சிகிச்சை கூடத்துக்காக சேர்த்த நிதிக்கு என்ன நடந்தது? தென்மராட்சி அபிவிருத்தி கழக முன்னாள் சர்வதேச தலைவர் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அடுத்த வருடம் முதல் 40% நேரடி வரி வசூலிப்பதை இலக்கு, நிதி ராஜாங்க அமைச்சர். சட்டவிரோத தையிட்டி திசைவிகாரைக்கு எதிராக போராட்டம். ஜனாதிபதியின் சூழ்ச்சிக்குள் தேர்தல் ஆணைக்குழு சிக்கிவிடக்கூடாது. தந்தையின் மரணச்சடங்கில் மகன் மாரடைப்பால் மரணம், காரைநகரில் சோகம் என்கிற செய்தி. அதாவது தந்தையின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக லண்டனிலிருந்து வருகின்ற மகன் கடுமையான மனவேதனை காரணமாக மாரடைப்பினால் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் காரைநகர் மணக்காடு பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய நபரே இவ்வாறு நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த 4 வருடங்களுக்கு முன்னர் லண்டன் சென்ற நிலையில் தந்தையார் மரணமடைந்துள்ளார். இதனையடுத்து தந்தையின் மரணச்சடங்கிலே கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணம் வந்துள்ளார். இதன்போது நேற்று முன்தினம் தந்தையின் இறுதிச் சடங்கில் திடீரென மயங்கி கீழே விழுந்தார். கீழே விழுந்தவரை உறவுகள் காரைநகர் வைத்தியசாலை அனுமதித்தனர். இதன்போது பரிசோதித்த மருத்துவர்கள் உரிய நபர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். மேலும் அவரது மரணத்துக்கு மாரடைப்பு காரணம் எனவும் ஒரே நேரத்தில் 2 மாரடைப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் காரைநகர் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்கிற செய்தி.
கம்பகாவில் ரணில் ஆதரவு கூட்டம், அமைச்சர் பிரசன்னவுக்கு கட்சிக்குள் கடும் எதிர்ப்பு. நெஞ்சில் கல்லை சுமந்து யாழை விட்டு விடைபெறுகிறேன் வைத்தியர் அர்ச்சுனா ஆதங்கம். ஜனாதிபதி தேர்தலை இந்த வழியிலும் ஒத்திவைக்க முடியாது, ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய. பசுமாட்டை இறைச்சிக்கு வெட்டிய குடும்பஸ்தர் ஒருவர் கைது, ஊர்காவல்துறையில் சம்பவம் என்கிற செய்தி. 30 வருடகால யுத்தத்தின் போது விடுதலை புலிகள் பாடசாலைகளை மூட ஒருபோதும் அனுமதிக்கவில்லை, பதுங்கு குழிக்குள் கல்வியை வழங்கினார்கள், அமைச்சர் மனுச நாணயக்காரர். இலங்கையில் இடைநிறுத்தப்பட்ட திட்டங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்த ஜப்பான் தயார், ஜனாதிபதியுடனான சந்திப்பில் தெரிவிப்பு. இங்கிலாந்தில் வேலைவாய்ப்பென கூறி லட்சம் ரூபாய் பண மோசடி செய்தவர் கைது, தொடர்ந்தும் ஏமாறும் மக்கள். பண்பாட்டை உள்வாங்காமல் தமிழ் தேசிய அரசியல் வலுப்பெறாது, ஆடிப்பிறப்பு விழாவில் ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டு. நவாலி மணிமண்டபத்தில் இடம்பெற்ற ஆடிப்பிறப்பு விழா. ஆனைக்கோட்டை தொல்லியல் அகழ்வாய்வு நிறைவு விழாவும் சான்றிதழ் வழங்கலும். சன்னிதியான் ஆச்சிரமத்தின் வாராந்த நிகழ்வு. வீதியின் குறுக்கே மரம் விழுந்ததில் போக்குவரத்து பாதிப்பு. அலம்பிலிருந்து குமளமுனை செல்லும் பிரதான வீதியின் அருகே. இரண்டாம் தவணை பரீட்சை அட்டவணை வெளியீடு என்கிற செய்தி. இரவு கடமையில் வைத்தியர் இல்லாதமை குறித்து மனித உரிமை ஆணைக்குழு அறிக்கை கோரல். சாவச்சேரி வைத்தியசாலையில் முள்கிழவை குற்றிய பெண் கிருமி தொற்றால் உயிரிழப்பு. ஜன்னல்களை உடைத்து உள்நுழைந்து இரு வீடுகளில் நகை பணம் திருட்டு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. குடத்தனையில் கைக்கொண்ட மீட்பு. 14 வயதுக்கு கீழ்ப்பட்டவர்களுக்கான உதைபந்தாட்ட போட்டியில் குருநகர் சென்ட்ரோக்ஸ் அகாடமி அணி சாம்பியன். கிளிநொச்சி மாவட்ட மாணவர்களிடத்தில் போசாக்கு பிரச்சினை வெளிப்படையாகவே தெரிகின்றது, உப அதிபர் பரராஜசிங்கம் சசிதரன். யூனியன் கல்லூரியில் சின்னம் சூட்டும் நிகழ்வு. தெல்லிப்பளையில் சட்ட விழிப்புணர்வு கலந்துரையாடலும் நடமாடும் சேவையும். விவசாய மாதிரி கிராமம் அல்வாயில் இன்று திறப்பு. ஐயன்கண் குளத்துக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தினை முன்னெடுக்க கிராம மக்கள் கோரிக்கை. தமிழக பிரபல பட்டிமன்ற பேச்சாளர்களின் விவாத நிகழ்வு யாழ் நகரில் இன்று விவாத நிகழ்ச்சி இன்று சனிக்கிழமை காலை 8:30 மணிக்கு யாழ் நகரில் உள்ள இந்திய கலாச்சார மத்திய நிலையத்தில் இடம்பெற இருப்பதாக அந்த செய்தி. அதே போன்று அழகு கலையை மேம்படுத்த புத்தாக்க சிந்தனை வேண்டும், யாழ்ப்பாண பிரதேச செயலர் சுதர்சன் தெரிவிப்பு. கோப்பாயில் நேற்று தொழிற்சந்தை நிகழ்வு. சட்ட மூலங்கள் தொடர்பில் மாணவர்களுக்கு தெளிவூட்டும் ஜனாதிபதியின் வேலை திட்டம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அதுவும் முக்கிய செய்தியாக காணப்படுவதை நாங்கள் காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, போராட்டங்களால் முழுதாக முடங்கியது பங்களாதேஷ். டிவி நிலையத்துக்கு தீ வைப்பு, இணைய சேவை முடக்கம். அமெரிக்க தூதரக கிளை அலுவலகம் அருகில் தாக்குதல், இஸ்ரேல் சம்பவம், ஒருவர் பலி. ட்ரம்புக்கு அதிகரிக்கும் ஆதரவு, வலது காதில் பேண்டேஜ் அணிந்து வரும் மக்கள். தேர்தல் பிரச்சாரத்தில் குதித்த ட்ரம்பின் பேத்தி என்கிறவாறு ஒரு செய்தி. கொலைக்களமாக மாறும் தமிழகம், 200 நாட்களில் 595 கொலைகள், எடப்பாடி கடும் கண்டனம். பிரதமரின் உயரத்தை கேலி செய்த பத்திரிகையாளர் 5000 யூரோக்கள் அபராதம்.
ஏனைய செய்திகளை பார்க்கிற பொழுது 44.6 மில்லியன் டாலருக்கு ஏலமான டைனோசரின் எலும்புக்கூடு. ஓமன் கடலில் கவிழ்ந்த எண்ணெய் கப்பல் இந்தியர் பிணமாக மீட்பு, 7 பேரின் கதி என்ன என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. முசலி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்கு கிடைத்த விசேட விருது என்கிற செய்தி. சிறுமியை கடுமையாக தாக்கிய 4 பெண்கள் போலீசாரால் கைது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அதாவது அரநாயக்க போலீஸ் பிரிவில் சிறுமியொருவரை கடுமையாக தாக்கியதாக கூறப்படும் 4 பெண்கள் சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வந்ததை அடுத்தே போலீசார் மேற்படி நடவடிக்கை எடுத்துள்ளனர். சிறுமியின் பாட்டிமார் மூவரும் பெண் ஒருவனை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் 42 முதல் 78 வயதானவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் மாவனல்ல நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட உள்ளதாகவும் சிறுமியை அவரது தந்தையூடாக சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார் என்ற அந்த செய்தி. 10 வருடங்கள் தற்காலிகமாக பணியாற்றிய 1350க்கும் மேற்பட்டோருக்கு நிரந்தர நியமனம். உள்ளூராட்சி மன்ற ஊழியர்களுக்கு கடிதம் வழங்கிய கிழக்கு ஆளுநர். தமிழ் வர்த்தகரின் வீட்டில் 20 நிமிடங்களுக்குள் 20 லட்சம் ரூபாய் தங்க நகைகள் துணிகர திருட்டு. கொழும்பில் பணிப்பெண்ணாக வந்தவர் கைவரிசை. சொந்த வீட்டில் திருடுவது போன்று நிதானமாக திருடிய திருடன் சிசிடிவியில் சிக்கினான் என்கிற செய்தி மன்னார் மாவட்டத்தில். ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது காலி வீதி விபத்தில் இளைஞன் உயிரிழப்பு போன்ற செய்திகளும், இறுதிப்பக்க செய்திகளாக தேசிய மட்ட தடகள போட்டி வடக்கிற்கு வெள்ளிப்பதக்கம் வென்று கொடுத்த மிதுன் ராஜ், ஜெப்னாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது கோல் மார்வல்ஸ் என்கிற செய்தி, இலங்கை வரும் இந்திய குழாம்கள் அறிவிப்பு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் சிறிய ஒரு வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் இணைந்து கொள்ள இருக்கின்றோம். விளம்பரத்தை அடுத்து செய்திகள் தொடரும்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.